ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். மாடை கட்ட தாங்க வந்திருக்கேன். இங்கே இருக்க பாருங்களா பனை மரம், அங்கே தான் கவர் லூஸ் பண்ணி விட்டேன். எல்லோரும் அச்சு புச்சுன்னு எங்கே போய் சேர்ந்தாங்க பாருங்கள். எல்லாம் அந்த துண்டுலேருந்து லாஸ்ட்டு துண்டு வரைக்கும் இருக்கிறாங்க. ஓடி போய் எல்லாரையும் கட்டணும். நாங்கள் கவுரெல்லாம் எங்கே இருக்குது தெரியுங்களா? இந்த பாருங்க, இங்கே ஒரு கவுரு இருக்குது, இந்த மரத்தாண்ட ஒரு கவுரு இருக்குது, அந்த பூங்க மரத்தாண்ட ஒரு கவுரு, அங்கே ஈச மர பனை மரத்தாண்ட இருக்குது கவுரு. எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துன்னு போய் அவங்கள கட்டணும். இப்போ எங்கே கட்டணும்? அந்த லாஸ்ட்டுக்கு எடுத்து போய் கட்டணும். மாடு மேய்க்கிறதுலாம் சும்மா இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். பில்லான பில்லு இருக்குது. ஆனால் பாருங்கள், எங்கள் பிள்ளைங்க எல்லோரும் எங்கே ஓடி போயிட்டாங்க பாருங்கள். ரெண்டு பேர் தான் தெரிவாங்க, மீதி பேர்லாம் அந்த நீட்டுக்கு எங்கெங்கே இருக்காங்கன்னே தெரியாது. போயிட்டு நம்ம தான் எல்லா கயிறும் கலெக்ட் பண்ணி எடுத்து போய் கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சின்ன லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள் friends. Okay bye friends, bye.